வணக்கம் இனிய இதயங்களே. En Vaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது தமிழ்நாடு காவல்துறையின் முன்னாள் தலைவர் மேன்மைமிகு ஏ எக்ஸ் அலெக்சாண்டர் ஐயா அவர்கள். வாருங்கள், ஐயாவை சந்தித்து அவரோடு நாம் உரையாடுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மரியன்னை பற்றி உங்களுடைய கருத்து என்னையா?
அன்னை மரியாவை பற்றி சொல்வதற்கு MADHA TV எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பினை நன்றியுடன் நான் நோக்குகிறேன் நோக்குகிறேன். முதலாவதாக அன்னை மரியாவை எல்லாம் வல்ல இறைவனின் தாயாக நான் பார்க்கின்றேன். இரண்டாவதாக என்றென்றும் மாட்சிமை கெடாத தேவ கன்னியாய் அவர்களை நான் கருதுகிறேன். மூன்றாவதாக சாவான பாவம் தீண்டப்பெறாத அமல உற்பவியாய் நான் அவர்களை கருதுகிறேன். நான்காவதாக முழு சரீரத்துடனும் ஆன்மாவுடனும் தேவலோகத்திற்கு ஆரோகணமான ஒரு தேவதாயாக நான் அவர்களை கருதுகிறேன். இது தவிர்த்து திருச்சபையின் தாயாராகவும் மனித குலத்திற்காக ஆண்டவரிடம் பரிந்துரைக்கும் அட்வொகேட்டாகவும் சக அல்லது இணை மீட்பராகவும் நான் அவர்களை கருதுகிறேன்.
மரியன்னையிடம் உங்களுக்கு பிடித்த விடயம்?
எனக்கு பிடித்த விஷயம் அவர்களுடைய கீழ்ப்படிதல். கபிரியேல் சமரசானவர்கள் மரியாவிடம் மங்கள வார்த்தை சொன்ன பொழுது, நான் ஆண்மகனை அறிந்திலேன், எனக்கு இது எவ்வாறு ஆகக்கூடும் என மன சஞ்சலப்பட்ட போதும், அவ்வாறு நேர்ந்தால் தனக்கு எந்த தூஷணங்கள் தன்னை சூழும் என்று தெரிந்த போதிலும் வார்த்தையின்படியாக கிடவது என ஆண்டவருடைய விருப்பத்திற்கு விரும்பி இணங்கிய கீழ்ப்படிதல் எனக்கு மிகவும் பிடித்த குணாதிசயமாக கருதுகிறேன்.
மாதாவிடம் இருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயம் எதா இருக்கா?
மாதாவிடமிருந்து கற்றுக்கொண்ட விஷயம் என்றால் பல விஷயம் இருக்கும். அவருடைய ஹியூமிலிட்டி, அவருடைய பொறுமை, அவருடைய willingness to accept God's command, இவைகள் தான் முக்கியமாக எனக்கு தோணுது.
குடும்ப ஜெபம் செய்கிறீங்களா? எவ்வளோ நேரம் ஒதுக்குறீங்க அதற்கு?
நாங்கள் சிறு வயதில் எனது தந்தையார் ரயில்வேயில் வேலை பார்த்ததால் சிற்றூர்களில் போஸ்டிங்கில் இருந்தது உண்டு. அங்கெல்லாம் கோவில்கள் கிடையாது. ஆகவே ராஜபம் என்பது மிக முக்கியமான அம்சம், எங்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான அம்சம். ராஜபம் இல்லை என்றால் ராபோசனம் இல்லை. இதுதான் எங்கள் வீட்டில் உள் உள்ள வழக்கம். இந்த ராஜபத்தில் முக்கியமான பகுதி எது என்னவென்று கேட்டால், ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை, அதற்கு பின்னால் மரியாயின் பிரார்த்தனை. இது ரெண்டும் தொடர் தினம் சொல்லிவிட்டுத்தான் சாப்பாட்டுக்கு நாங்கள் செல்வோம். அது இன்று வரை எங்கள் வீட்டில் நாங்கள் கடைபிடித்துக் கொண்டு வருகிறோம். ஜெபமாலை என்பது என்னுடைய என்னுடைய ஆஃபீஸர் லைஃபிலும் சரி, என்னுடைய சொந்த குடும்ப வாழ்க்கையிலும் சரி, இடர்பாடுகள் என்னை நோக்கி வருகின்ற சமயத்தில் அவைகளை தீர்க்கும் மா மருந்தாகவே நான் கருதுகிறேன். எப்பொழுதும் நான் ஜெபமாலையை பையில் வைத்திருப்பேன், சொல்லிக்கொண்டும் இருப்பேன். இரவில் நிச்சயமாக சொல்லாமல் நான் படுத்ததே இல்லை. இதுதான் என்னுடையது. இதற்கு காரணம் என்னவென்றால், ஜெபமாலை மீது இவ்வளவு பக்தி வர காரணம் என்னவென்றால், நான் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் ஒரு ரயில்வே அதிகாரியை ஒரு மீட்டிங்க்கு கூப்பிட்டு வந்தார்கள். அவர் பெரிய அதிகாரி. அவர் பேசுகிற சமயத்தில், நான் இந்த வேலைக்கு போகின்ற சமயத்தில் இன்டர்வியூவுக்கு சொல்ல போகும் பொழுது நான் என் ஜெபமாலையை கொண்டு போனேன், நான் வெற்றி பெற்றேன் என்று சொன்னார். இது சிறு வயதில் அவர் சொல்லிய இந்த வார்த்தை, இந்த வாக்கியம் என் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. அதை நான் உணர்வுபூர்வமாக அறிந்தும் உள்ளேன். இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நான் தினமும் ஜெபமாலையை சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன்.
மரியன்னை கிட்ட வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து வேண்டுதல் செஞ்சு பல்வேறு வ வரங்களை வந்து பெற்றிருக்காங்க.
ம்
அப்படி நீங்கள் மரியன்னையின் பரிந்துரையால் வரங்களை பெற்றதுண்டா? அதை அதை பற்றி சொல்லுங்கள்.
மரியன்னையுடைய வரத்தில் நான் பெற்றது மரியன்னையுடைய ரெக்கமெண்டேஷன், ஆண்டவரிடத்திலிருந்து வர பெற்ற வரத்தில் இந்த வாழ்க்கையே அதுதான் என்று நினைக்கிறேன். என்னுடைய சொந்த என்னுடைய முழு வாழ்க்கையுமே மரியன்னையின் பரிந்துரையால் ஆண்டவரிடமிருந்து பெறப்பட்ட பெரும் கொடை என நான் கருதுகிறேன். சிறு வயதில் நான் கல்லூரியில் படித்து படித்துக் கொண்டிருக்கிற சமயத்தில் டீன் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை திருச்சியில் உலக ரட்சகர் கோவிலுக்கு சகாயமாதா நவநாளுக்கு எங்கள் அம்மா எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த ஜெபம் சொல்லிட்டு தான் நாங்கள் வருவோம். இது அந்த அந்த சமயங்களில் நான் நான் ஐபிஎஸ் பாஸ் பண்ணணும்னு நான் வேண்டியிருக்கிறேன். அது நடந்தும் இருக்கிறது. அதுதான் நான் ஒரு வரம். என்னுடைய வாழ்க்கையே அவங்க கொடுத்த வரம் தான் நினைக்கிறேன். என்னுடைய என்னுடைய குடும்ப வாழ்க்கை, என்னுடைய அதிகார அதிகாரத்தில் இருக்கிற பங்கேற்கின்ற சமயத்தில் இருந்த வாழ்க்கை, மற்றபடி என்னுடைய சுற்றத்தார் எல்லாமே மாதாவினுடைய பரிந்துரையால் ஆண்டவர் கொடுத்த வரம் என நான் கருதுகிறேன்.
நீங்கள் தமிழக அளவில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து இப்போது ஓய்வில் இருக்கீங்க. அதே அதே போல் மரியன்னையிடம் மிகுந்த பக்தி கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய வார்த்தை மூலம் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இன்றைய திருஅவை மக்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி என்ன?
மாதா மீது பக்தி கொள்ள வேண்டும். மாதாவினால் பல வரங்கள் உங்களுக்கு வரும் என்ற எண்ண என்ற எண்ணத்தினை உங்களுக்கு பகிர்ந்தளிக்க விரும்புகிறேன்.
இனிய இதயங்களே, envaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் தமிழ்நாடு காவல்துறையின் முன்னாள் தலைவர் மேன்மைமிகு ஏஎக்ஸ் அலெக்சாண்டர் ஐபிஎஸ் அவர்களை சந்தித்தோம். மரியன்னை உடனான பல்வேறு அனுபவங்களை நம்மோடு அவர் பகிர்ந்து கொண்டார். அதனால் உங்களது சார்பில் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் நாளை மரியன்னையின் பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.